துவக்க உரையாக எங்களின் அன்பு சகோதரன் மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்கள் இடி முழக்கமிடுவார்கள்.
இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட கொஞ்சம் கையை எடுங்க, எட்டே இருந்து எடுத்துங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். லால்பேட்டையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா மற்றும் சமுதாய எழுச்சி பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, சமீபத்திலே தமிழகத்திலே பல இடங்களிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை விமர்சித்தும் இடஒதுக்கீடு விஷயத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்காரன் வீரியமாக செயல்படுவதில்லை என்ற ஒரு கருத்தை திட்டமிட்டு பரப்பி வருகின்றார்கள். சமீபத்திலே தமிழகத்தில் உள்ள மருத்துவமனைகளிலே 1400 டாக்டர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அதிலே ஒரு முஸ்லிம்கள் கூட நியமிக்கப்படவில்லை என்றும் 3.5% இடஒதுக்கீடை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்றும் கூறி ஒரு சில அமைப்புகள் போராட்டங்கள் நடத்தின, அறிக்கைகள் வெளியிட்டன. அன்பு சகோதரர்களே, அப்படி வெளியிடும் பொழுது, அப்படி விமர்சிக்கும் போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்காரன் முதலமைச்சர் ஜெயலலிதா காலிலே விழுந்து கிடக்கின்றான், முதலமைச்சர் ஜெயலலிதா காலிலே விழுந்து கிடக்கின்றான், முஸ்லிம் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, 1400 பேரிலே ஒருத்தர் கூட முஸ்லிம் நியமிக்கப்படவில்லை, ஆனா தமுமுக காரன் அமைதியா இருக்கிறான், எந்த கேள்வியுமே கேட்கல, ஜெயலலிதாவுக்கு அடிபணிஞ்சிருக்கிறாங்கிற ஒரு செய்தியை திட்டமிட்டு சில அமைப்புகள் பரப்பி வந்தன. சமீபத்துல கூட லால்பேட்டையில அப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடந்ததாக கேள்விப்பட்டேன். அன்பு சகோதரர்களே, தமிழகத்திலே இடஒதுக்கீடு என்பது முஸ்லிம்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு என்பது யாரால் கிடைத்தது என்பது எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். 1995 தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நம்முடைய முதல் கொள்கை முழக்கமே இடஒதுக்கீடு தான். 1995 அக்டோபர் 28 சென்னையில் இருக்கிற இம்பீரியல் ஹோட்டல்ல ஒரு மாநாடு ஒண்ணு நம்ம நடத்தணும். முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாநாடு நம்ம நடத்தும் பொழுது அந்த மாநாட்டிலே பெருந்திரளாக முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தும் பொழுது, போன மாசம் மீட்டிங் போட்டு பேசினான்ல முஸ்லீம் லீக், அந்த முஸ்லீம் லீக்குக்கார கிண்டல் பண்ணான். என்ன கிண்டலுங்க? தமுமுகவுடைய இடஒதுக்கீடு கோரிக்கையை முஸ்லீம் லீக் கிண்டல் பண்ணான். என்ன கிண்டல் பண்ணா? தமுமுக காரன் போகாத ஊருக்கு வழி சொல்றான், இடஒதுக்கீடுங்கிறது சாத்தியம் இல்ல, இடஒதுக்கீடுங்கிறது சாத்தியம் இல்ல, தமுமுக காரன் போகாத ஊருக்கு வழி சொல்றான்னு சொல்லி முஸ்லீம் லீக்கினுடைய மணிச்சுடர் பத்திரிகையிலே கட்டுரையாக எழுதினார்கள். 1997 95 மணிச்சுடர் இதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். இன்னைக்கு சிரமப்பட்டு பல மாநாடுகள் நடத்தி பல கோரிக்கை போராட்டங்கள் நடத்தி இடஒதுக்கீடை நாம பெற்று வச்சிருக்கிறோம், நாங்க தான் இடஒதுக்கீடு பெற்றோம்னு சொல்லி பங்கு போட வர்றோம். 1995 முதல் மாநாடை நடத்தினோம். 97 டிசம்பர் 6 மெட்ராஸ்ல பிரம்மாண்டமான பேரணி நடக்கும்னு சொல்லி அறிவிச்சோம். 1996 97 சென்னையில பர்மா பஜார்ல தொடங்கி பீச் வரைக்கும் பிரம்மாண்டமான பேரணி நடக்குங்கிற அறிவிப்பை நம்ம செஞ்சோம். 1997 நவம்பர் மாசம் இறுதியில கோயம்புத்தூர்ல ஒரு காவலர் படுகொலையை தொடர்ந்து 19 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பேரணிக்கு தடை விதிக்கப்பட்டது. 1997 டிசம்பர் 6 பேரணி, தமுமுகவினுடைய பேரணி தடை விதிக்கப்பட்டுச்சுங்க.
அடங்கிடல. நம்முடைய கோரிக்கையை வென்றாக வேண்டும், நம்முடைய கோரிக்கையை திசை திருப்ப அரசு முயல்கிறது, அதனால நம்ம ஒருபோதும் அடங்கிவிடக் கூடாதுன்னு சொல்லி தடையை மீறி பேரணி நடக்கும் சொல்லி அறிவிச்சோம். 1997 டிசம்பர் 6 தடையை மீறி பேரணி நடக்கும் அறிவிச்சங்க. அந்த அன்னைக்கு டிசம்பர் 6 அன்னைக்கு காலையிலிருந்து தமிழகம் முழுவதும் தமுக காரனை கைது செய்யறாங்க. தமிழகம் முழுவதும் தமுக காரன் கைது செய்யப்படுறான். சென்னையை சுத்தி பாதுகாப்பு வளையம், சென்னைக்குள்ள நெருங்க முடியல. தமுக தெரிஞ்சாலே அரெஸ்ட் பண்றான், நெருங்க முடியல. மத்தியானம் 2 மணிக்கு பேரணின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 1:55 ஆகுதுங்க. 1:55க்கு அன்றைய கமிஷனர் ராஜகோபாலன் ஸ்பாட்ல நிக்கிறாரு. அன்றைய கமிஷனர் ஸ்பாட் ராஜகோபாலன் beach railway station Burma Bazar ஓரத்துல ராஜகோபாலன் நிக்கிறாரு. பத்திரிகைக்காரங்க எல்லாம் சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. மழை கொட்டிக்கிட்டு இருக்குது, மழை கொட்டிக்கிட்டு இருக்குது. பத்திரிகைக்காரங்க எல்லாம் நிக்கிறாங்க. ராஜகோபாலன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. எத்தனை மணிக்கு? 1:55. பாதுகாப்பு வளையம் கடுமையாக போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஈ காக்கா கூட இந்த இடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி ராஜகோபாலன் சொல்றாங்க. தமுக காரன் நடக்க 2 மணி ஆச்சுங்க. சரியாக 2 மணி அடிச்சிச்சு. ஆயிரக்கணக்கில் ஆங்காங்க இருந்து திரண்டு வந்தான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற கோஷத்தோட ஆங்காங்கே திரண்டு வந்தான் தமுக காரன். போலீஸ் திணறுச்சு, போலீஸ் திணறுச்சுங்க. 1997 டிசம்பர் 6 மதியம் 2 மணிக்கு போலீஸ் திணறுது. எதிர்பார்க்கலையடா. பல்லாயிரக்கணக்கில் கிட்டத்தட்ட 80,000 பேரை அன்றைய தினத்துல போலீஸ்காரன் முஸ்லீம்களை கைது செய்யறாங்க. கொட்டும் மலையில பல்வேறு கல்யாண மண்டபங்களை புடிச்சு அதெல்லாம் சிறைச்சாலையா மாத்துறாங்க. மண்டபங்கள் பத்தல, பஸ்ல ஏத்திக்கிட்டு தெரு தெருவா சுத்துறான். பஸ்ஸுகளை சிறைச்சாலைகளாக ஆக்கி தெரு தெருவா சுத்தி நம்முடைய தொண்டர்களை பஸ்ல வச்சுக்கிட்டு சென்னையை பூரா சுத்தி வர்றான். 80,000 பேர் அன்னைக்கு கைது. சமீபத்தில் நடந்த திமுக போராட்டத்தில் எத்தனை பேர் கைது? 50,000 பேர் கைது. கருணாநிதியினுடைய கூற்றுப்படி கடந்த போராட்டம் திமுகவினுடைய போராட்டத்தில் எவ்வளவு கைது? 50,000 பேர் கைது. அன்றைய திமுக அரசு தமுமுக தொண்டனை மட்டும் 80,000 பேரை கைது செஞ்சுச்சு. அன்பு சகோதரர்களே, தமுமுகவினுடைய இடஒதுக்கீடு போராட்டம் 1998 டிசம்பர் 6 வருது. தமுமுகவினுடைய தலைமையகம் அறிவிக்குது, வருகின்ற டிசம்பர் 6 மதுரையிலே இடஒதுக்கீடு கோரிக்கை பேரணி நடைபெறும். பாபர் மசூதியை முஸ்லிம்களிடம் வழங்க வேண்டும், இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில பேரணி நடக்கும் சொல்லி அறிவிச்சோம். அப்போதைய கருணாநிதி அரசு மதுரையில நடக்கிற பேரணியை தடை செஞ்சார்.
மதுரையில நடக்கிற பேரணிய அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி தடை செஞ்சாரு. அப்ப நம்ம அறிவிச்சோம். என்ன அறிவிச்சோம்? முதல்வர் வீடு முற்றுகை, கருணாநிதியினுடைய வீடு அப்ப முற்றுகையிடப்படும் அறிவிச்சோம். முற்றுகையிட்டு பல்லாயிரக்கணக்கான பேர் கைதானோம். அன்பு சகோதரர்களே, 1999 சென்னை சீரணி அரங்கிலே மெரினா கடற்கரையிலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி முஸ்லிம்களுடைய வாழ்வுரிமை மாநாடு நடத்தினோம். முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு கோரிக்கைக்காக 99 வாழ்வுரிமை மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டையும் கருணாநிதி தடை செய்ய முயற்சி பண்ணாரு. கருணாநிதியால் அந்த மாநாடு தடைப்பட்டு விடக் கூடாதுங்கிறதுக்காண்டி அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதாவை அழைச்சு மேடையில உட்கார வச்சோம். அதற்கு அடுத்தபடியாக 2004ல மார்ச் 21 அன்று தஞ்சாவூரே திரளத்தோடு தமிழகம் முழுவதும் பம்பரமா சுத்தி வேலை செய்யறாங்க. அந்த வேலை செஞ்சதுல அப்போதைய மாநில செயலாளர் அப்துல் ரஹீம் ஒரு விபத்துல கூட காலமானார். அப்துல் ரஹீம் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும் பொழுது கார் விபத்துல காலமானாருங்க, மௌத்தானாரு. அவருடைய மௌத்துக்கு பின்னால திமுகவினுடைய ஆட்சி அமையுது. 2007 ஆட்சி, 2006ல திமுக ஆட்சி அமையுது. 2007 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்குது. கலைஞரது கோர்ட்ல இருக்குது, 69% இடஒதுக்கீடு கோர்ட்ல இருக்குது, முஸ்லிம்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. நம்ம எத்தனையோ டாக்குமெண்ட்களை கொண்டு கொடுக்கிறோம், ஆவணங்களை கொண்டு கொடுக்கிறோம். உள் ஒதுக்கீடு கொடுங்க, பிற்பட்ட இடஒதுக்கீடு, பிற்பட்டோருக்கான இடஒதுக்கீடுல இருந்து பிரிச்சு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கிறோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. 2007 ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி பாபநாசத்துல ஒரு பொதுக்குழுவை கூட்டணும் தமுமுக. பாபநாசத்துல தமுமுக ஒரு பொதுக்குழுவை கூட்டுச்சுங்க. அந்த பொதுக்குழுல ஒரு பிரகடனத்தை நாம செஞ்சோம். என்ன செஞ்சோம்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்தும் என்ற ஒரு பிரகடனத்தை அன்றைய பொதுக்குழுவிலே நாம் அறிவித்தோம். அதனுடைய விளைவு அவசர அவசரமாக ஆலோசனை செய்து கருணாநிதி அவர்கள் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற அறிக்கையை செய்தார்கள். இவ்வளவு சிரமப்பட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு உயிர்களை பலி கொடுத்து வாங்கின இடஒதுக்கீட தமுக காரன் அசால்ட்டா இருக்கிறான்னு சொல்றான். இருப்பானாங்க? இடஒதுக்கீடு விஷயத்துல தமிழக அரசு மெத்தனமா இருந்துச்சுன்னு சொன்னா தமுக காரன் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? 1400 மருத்துவர்கள்ல என்னடா உண்மையான நிலைமைன்னு உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா அதிகாரிகளை தொடர்பு கொண்ட நாங்க அவசரப்பட மாட்டோம். ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அவசரப்பட மாட்டாங்க. அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி முஸ்லீம் லீக்கினுடைய காதர் மைதீன் சொல்றாரு, கருணாநிதி சொல்றாரு, இன்னொரு தலைவர் சொல்றாரு, என்னங்க உண்மை நிலைன்னு உள்ள போய் கேட்டோம்னு சொன்னா 1400 டாக்டர்களே நாங்க நியமிக்கலையே, 1400 டாக்டர்களே நாங்க நியமிக்கலையே, 688 டாக்டர் தானங்க நாங்க நியமிச்சோம். 688 டாக்டர்கள்ல இடஒதுக்கீட்டின் அடிப்படையில முஸ்லிம்களுக்கு 24 டாக்டர்களும் பொது ஒதுக்கீட்டின் அடிப்படையில 28 பேரையும் நாங்க பணி நியமனம் செஞ்சிருக்கிறோமே. மொத்தம் 52 முஸ்லிம்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுக்கிறார்கள்ங்கிற பதில அரசாங்கத்திலிருந்து வருது. இந்த பதில முறையாக பெற்று மக்களுக்கு அறிவிச்சு, இந்த பதிலை முறையாக பெற்று மக்களுக்கு அறிவிச்சங்க. இதுல தமுக காரன் எங்க சோட போனா? தமுக காரன் எங்க கவர்மெண்ட்டுக்கு அடிபணிஞ்சான்? தமுக காரன் எங்க முதலமைச்சருக்கு அடிபணிஞ்சான்? அடிபணிய வேண்டிய அவசியம் தமுக காரனுக்கு இல்ல. பதவி வெறி பிடிச்ச அலையிறவனுக்கு தான் ஆட்சியின் அதிகாரத்திலே உரசி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எங்களுக்கு அப்படி தேவையே கிடையாது. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க பிரகடனம் செய்யறோம். யாரா இருந்தாலும் சரிதான், திமுக காரன் தப்பு பண்ணாலும் சரி, அதிமுக காரன் தப்பு பண்ணாலும் சரி, தப்புண்டா தப்பு, சரினா சரி. அவன் நல்லது செஞ்சா பாராட்டுவோம், தப்பு செஞ்சானா திட்டி தீர்த்துருவோம். MRK Panneerselvam பேசினாரா சொன்னார். MRK Panneerselvam இங்க வந்து பேசினாரா போன வாரம், தீவிரவாதிகள் இந்த ஊருக்குள்ள தீவிரவாத இயக்கம் ரொம்ப இருக்குன்னு சொல்லி. யாரா தீவிரவாதி? தமுக காரன் தீவிரவாதியா? தமுக காரன் தீவிரவாதியா? ஒரு தமுக காரனா காட்டுறா. 2 MLA வச்சிருக்கிறோம், 165 உள்ளாட்சி பிரதிநிதிகள் வச்சிருக்கிறோம், ஒவ்வொரு ஊர்லயும் நூற்றுக்கணக்கான தமுக தொண்டர் இருக்கிறான். ஒரு பைசா மோசடி பண்ணான்னு காட்டு கட்டி வச்சு உதைக்கிறான். ஒரு பைசா மோசடி பண்ணான்னு காட்டு கட்டி வச்சு உதைக்கிறான். 2 MLA, 2 MLA எந்த கான்ட்ராக்டர் காசு வாங்கினாருன்னு சொல்லி கட்டி வச்சு உதைக்கிறான். ஜவாஹிருல்லா சார் எங்களுக்கு தலைவர், ஜவாஹிருல்லா சார் எங்களுக்கு தலைவராக இருந்தவர். நான் சொல்றேன் சின்ன பையன், அவர்கிட்ட பாடம் கத்துக்கிட்ட சின்ன பையன் நான் சொல்றேன், என்னுடைய தலைவர் எங்களுடைய பேராசிரியர் 10 காசு கமிஷன் வாங்கினார்னு கையை நீட்டுறார். ஜவாஹிருல்லா சாருடைய கையை நாங்க வெட்டுறோம். அறிவிக்க முடியுமா நீ? உன் கட்சிக்காரன் எந்தவித ஊழலும் செய்ய மாட்டான்னு சொல்லி உன்னால் அறிவிக்க முடியுமா? ஊழல் செய்தவங்களை எதிர்க்கிறது தான் தீவிரவாதம் சொன்னா தீவிரவாதியாக இருக்கிறதுக்கு நாங்க தயாரா? ஊழல் செய்யறவன, குற்றம் செய்யறவன எதிர்த்து பேசுறவன் தமுக காரன் தீவிரவாதின்னு சொன்னா அப்படிப்பட்ட தீவிரவாதியாக இருப்பதிலே, அப்படிப்பட்ட தீவிரவாதியாக வாழ்வதிலே, அப்படிப்பட்ட தீவிரவாதியாக மரணிப்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம். எல்லா அமைச்சரும் கைதாகிறான், எல்லா முன்னாள் அமைச்சர்களும் கைதாகிறான். நில மோசடி வழக்கு, எல்லா அமைச்சர்கள் மேலையும் நில மோசடி வழக்கு, முன்னாள் அமைச்சர்கள் மேல நில மோசடி வழக்கு. நேரு கைதாகிறாரு, வீரபாண்டி ஆறுமுகத்து மேல குண்டர் சட்டத்துல கைது. நேற்று இன்னைக்கு காலையில பத்திரிகையில ஒரு செய்திங்க, பெரம்பலூருடைய முன்னாள் எம்எல்ஏ வீட்டுல வேலை செஞ்ச ஒரு சிறுமியை கற்பழிச்சு கொலை பண்ணி இருக்கிறான். தமுக காரன் செஞ்சானாடா?
பெரம்பலூருடைய முன்னாள் எம்எல்ஏ, திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டுல வேலை செஞ்ச 15 வயசு சிறுமியை கற்பழிச்சு கொலை பண்ணி நேத்து அவனை கைது பண்ணிருக்கிறான். தமுக காரன் அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு எங்கேயாவது கைது பண்ணிருக்கான்டா? யாருங்க தீவிரவாதி? யாரு தீவிரவாதி? தமுக காரனை பார்த்து தீவிரவாத இயக்கங்களோட போட்டுக்கிட்டு அதுல வேற வந்தாராம் இடையில. எம்எல்ஏ பத்தி, முன்னாள் அமைச்சரை பத்தி பேசாதீங்க, எம்ஆர்கே பத்தி என்னடா பேசாதீங்க? எதுக்கு மேடை ஓட்டு பேசுறீங்க? தமுக காரன் ஏன் மேடை ஓட்டு பேசுறீங்க? தண்ணியை போட்டு பேசுறாரா? தண்ணியை போட்டு போதையில உணர்றாரா? நான் கேட்கிறேன். உங்க தலைவரை போட்டு, எங்க தலைவர் பேர் என்னன்னு நீ கேட்கிற. தமுகவுடைய தலைவர் பேர் என்ன கேட்கிற. தமுகவுடைய தலைவர் பேர் என்னன்னு சொல்லி உன் தலைவன் போய் கேளு. உன் தலைவன் கருணாநிதி போய் கேளு, தமுகவுடைய தலைவன் பேர் என்னன்னு சொல்லி சொல்லுவாரு. 1998ல முதல்வர் வீடு முற்றுகைன்னு சொன்னங்க. கருணாநிதி வீடு முற்றுகை 98ல நாங்க நடத்தினோம். இடஒதுக்கீடு பேரணியை தடை செஞ்சாரு. முதல்வர் வீடு முற்றுகையிடப்படும் நாங்க சொன்னோம். கருணாநிதி வீட முற்றுகையிட போனோம். கருணாநிதி சட்டசபையில சொன்னாரு. என்ன சொன்னாரு? சில தீவிரவாதிகள் என்னுடைய வீட்டை முற்றுகையிட வருகிறார்கள். உங்க தலைவர் கருணாநிதி சொன்னாரு. 1998ல உன் தலைவர் கருணாநிதி சொன்னது, சில தீவிரவாதிகள் என்னுடைய வீட்டை முற்றுகையிட வருகிறார்கள். அதே வாயை வச்சு, அதே கருணாநிதியினுடைய வாயால 2007ல 9 வருஷம் கழிச்சு நேரு ஸ்டேடியத்தில் நடந்த அந்த பாராட்டு நன்றி அறிவிப்பு மாநாட்டில் என்னங்க பேசினாரு? என்ன பேசினாரு? அரங்கமும் நிறைந்திருக்கின்றது, வெளியையும் நிறைந்திருக்கின்றது. அரங்கத்திலையும் மக்கள் இருக்கான், வெளியையும் மக்கள் இருக்கிறான். மனிதநேய மிக்க தமுக காரன், மனிதநேய மிக்க தமுக காரன் 36 ஆம்புலன்ஸ் வச்சு தமிழ்நாடு பூரா ஓட்டுறான். அது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. என்னுடைய சொந்த செலவுல 2 ஆம்புலன்ஸ் நான் வாங்கி தரேன், இதையும் சேர்த்து ஓட்டுங்க. 18 லட்சம் ரூபாய் செலவுல கருணாநிதி வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் இன்னைக்கு தலைவேகத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. 2007ல வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ். உங்க தலைவன் வாயால எது தீவிரவாதின்னு சொன்னாப்லையோ அதே வாயால மனித நேயம் மிக்கவர்கள் என்று சொல்லி இறைவன் சொல்ல வச்சானா? சொல்ல வச்சானா இல்லையாங்க? நீ விவரம் தெரியாம பேசுற. ஒருவேளை சின்ன பிள்ளையா இருப்பியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. விவரம் இல்லாதவனா இருப்பியோன்னு சந்தேகமா இருக்குது. எம்ஆர்கே அவர்களே, எம்ஆர்கே அவர்களே, Lalpet தமுமுகவினுடைய கோட்டை. நீ வந்து யாருடைய மேடை தமுக காரண தீவிரவாதிங்கிற சூறையாடி இருப்பான். அன்னைக்கு நாங்க அனுமதிச்சிருந்தோம் சொன்னா, அன்னைக்கு நாங்க அனுமதிச்சிருந்தோம் சொன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அன்னைக்கு மேடையை விட்டு இறங்கி இருக்க முடியாது. அன்னைக்கு கூட்டம் நடந்திருக்காது. பிரிச்சு சின்னவண்ணமாக்கி இருப்பான். நாங்க அமைதிக்கு கட்டுப்பட்டவங்க, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறவன். ஓ வாயால இறைவன் தமுக காரன் நல்லவன் திட்டுவான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற தமுக காரன் ரோசை இல்லாதவன் சொல்லி எந்த முடிவையும் தமுக காரன் எடுப்பான்.
இந்த தொகுதியில வருகின்ற சட்டமன்ற தேர்தல், வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்ல அல்ல சட்டமன்ற தேர்தல்ல உனக்கு சீட்டு கிடைச்சு பக்கத்தில் உள்ள தொகுதியில நீ நின்றியன்னு சொன்னா தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு தமுமுக ஆதரவு பன்னீர்செல்வத்துக்கு கிடையாதுங்கிற முடிவை கூட எங்களால எடுக்க முடியும். எந்த முடிவையும் தமுக காரன் எடுப்பான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற காசுக்கு விலை போக மாட்டான், கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டான். தமுக காரனை திட்டிட்டு எப்படி வேண்டாலும் இருந்துடலாம் நீ நினைக்காத. அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், வாய்ப்பு தருகின்றோம். திருந்தாவிட்டால் பதிலடி கொடுப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் ராவணா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.